சினிமா தொழிலாளி விஜய் அவர்கள் தன்னால் பாதிக்கப்பட்டு இறந்த 41 பேர்களை பார்ப்பதற்கு செல்வதற்கு டிஜிபியிடம் அளித்த மனுவில் கிரீன் காரிடர் வேண்டும். என்ன என்றால், அவர் திருச்சியிலிருந்து கரூர் செல்வதும் போது சிக்னல் எல்லாம் கிரீன் சிக்னல் இருக்க வேண்டுமாம், வேகத்தடையை அகற்றிவிட வேண்டுமாம், பொதுமக்கள் யாரும் நிற்கக்கூடாதாம். அவர் அந்த வீடுகளுக்கு செல்லும்போது 16ஆம் ஏழு கும்பிடு இருக்கின்ற அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் செல்லும்போது யாரும் வந்துடக்கூடாதாம், பத்திரிகையாளர் வரக்கூடாதாம். ஏன்னா நீ யாராப்பா, நீ சினிமா தொழிலாளி, நீ சம்பளம் அதிகமாக வாங்குற, அவ்வளோதான். இந்த மாண்புமிகு ஜெயலலிதாவோ, மாண்புமிகு கருணாநிதியோ, மாண்புமிகு ராஜீவ்காந்தி கூட இது போன்ற ஒரு கிரீன் சிக்னல்லாம் யாரும் கேட்டது இல்லை. மூளைச்சாவு அடைந்தவர்கள் தான் அது போன்ற அந்த இன்னொரு உறுப்பு மாற்றம் செய்யும் போது திருச்சியிலிருந்து சென்னை வரைக்கும் கிரீன் ரெட் லைட் எரியாது, நேராக வேகமாக செல்வார்கள். அதற்காக தான் உண்டு உலகத்திலே. இவன் யார் என்றே தெரியவில்லை, நின்னால் ஒரு ஓட்டு கிடைக்குமா என்று தெரியவில்லை. நடிகன் என்றால் பார்ப்பதற்கு வந்தார்கள். குழந்தைகளை ஓட்டு போட போகிறார்கள், பெண்களை ஓட்டு போட போகிறார்கள். கேரளாவின் அயோக்கியத்தனமாக ஜனநாயகன் படத்தை ஷூட்டிங் எடுத்தவன் அவன் ஏன் விசாரணையை வந்து தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சுப்ரீம் கோர்ட்டில் மனு செய்கிறான். இவன் கொடுக்கிறான் தான் பார்ப்பதற்கு இதெல்லாம் வசதிகள் செய்ய தர வேண்டும் என்று. யார் விட்டு ரோட்டை யார் புழக்கிப்பது? உன்னை எவன் அங்கே பார்க்க சொல்கிறான்? நீ ஏற்கனவே ஒன்னால் அவங்க 41 பேர் இறந்தார்கள். காலையில் 12:45 வருவதாக கூறிவிட்டு வேணுன்றே நீ ஜனநாயகம் பட ஷூட்டிங் 63 ட்ரோன்கள் மூலம் படம் எடுத்துள்ளான். அப்பாவி ஜனங்களை இப்போ வதக்கி வதக்க வதக்க கத்த கத்த தண்ணீர் கேட்டு கேட்டு கத்த கத்த ஸ்டாடிஸ் ஒரு விதமான ஒரு மனநோயாளி அவன் விஜய் அவர்கள். யாராவது இந்த காணொலி பார்ப்போம் சொல்லுங்கள், அவனுடைய ஸ்பீட் பிரேக்கெல்லாம் எடுக்கணுமா? என்னடா யாரா நீ? ஸ்டாலினோட வாக அன்றைக்கு எழுந்து அன்றைக்கு உதிக்கும் சூரியன் கருணாநிதி, மாண்புமிகு கருணாநிதி அவர்கள் 1 மணி தான் ராத்திரி படுப்பார். வெளியே திரும்ப 4 மணிக்கெல்லாம் எழுந்து முரசொலிக்கு கதை எழுதுவார். அது மாதிரி நம்மளால் இது பண்ண முடியுமா? யோசனை பண்ணி பாருங்கள். அவங்க ஏதாவது ஊழல் பண்ணாங்க, அந்த விஷயத்துக்கு நம்ம வரல. உழைப்பு அது மாதிரி உழைப்பு மட்டும் இருக்குது. 6 மணிக்கு மேலே உள்ளே பூந்துக்கிற, இங்கேருந்து செத்து போனாலும் அவன் கூட போட்டு போய் அழுது இருந்தால் கூட பரவாயில்லை. நீ தான் உன் பாதிப்பில் இருந்தும் நீ போகலாம். கேட்டால் மாண்புமிகு செந்தில் பாலாஜி, மாண்புமிகு ஸ்டாலின் தான் போயிட்டு இதெல்லாம் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி இப்போ பேசிக்கிறேன். நீ போகக்கூடாது, நீ இது போலலாம் அநியாயம்லாம் பண்ணக்கூடாது. இருக்கிற அநியாயம் பண்ணது போதும். நூற்றுக்கணக்காக இங்கே விக்கிரவாண்டியில் மாதிரி தான் தண்ணி இல்லாத செத்தான், அங்கே திருச்சிலையும் செத்தான், மதுரையிலையும் செத்தான். ஏன்டாப்பா நீ இதெல்லாம் பண்ணி என்னடா பண்ண போகிற? முதல்ல ஏதாவது சொத்தை பாதி சொத்தை எழுதி வைப்பா மக்களுக்கு. ஏதாவது ஏன்னாம ஒரு அன்னதானம் போகிறாப்பா, அவன் வீட்டுக்கு நான் வரேன், சாப்பாடு போடு பார்ப்போம். உன்னால் ஒரு விஜயகாந்த் மாதிரி முதல்ல இரு, அதுக்கப்புறமா நீ கட்சி நடத்து.